ஜலநாதன் ஐயா அவர்கள். இன்று குறளும் பொருளும் அதிகாரம் முப்பத்தி ஐந்து துறவு என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
குறளும் பொருளும் அதிகாரம் முப்பத்தி ஐந்து துறவு எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் மனிதத்தை, மனிதத்தின் புனிதத்தை உணர்த்தும் நூல். வாழ்க்கையின் வழிகாட்டியாக விளங்குகின்ற நூல். திருக்குறளை படிப்போம், பதிப்போம். அதன்படி நடப்போமா என்றால் அதுதான் இல்லைங்க என்போம். ஒரு சில குறள்களின்படி நடப்போம் என உறுதி கொண்டு நடந்து பாருங்கள், அதனுடைய பலனை உணர்வீர்கள். திருக்குறளை படிப்போம், சில குறள்களின்படியாவது ஒன்றி நடப்போம் என உறுதி கொள்வோம். திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் முப்பத்தி ஐந்து துறவு. எந்தெந்த பொருளில் ஆசை கொள்வதிலிருந்து ஒருவன் விடுபட்டவன் ஆகின்றானோ அந்தந்த பொருள்களை குறித்து அவன் துன்பம் அடைவதில்லை. ஆசை படப்பட ஆயிரம் துன்பம்தானே, ஆசை விடவிட ஆயிரம் இன்பந்தானே. துன்பம் இல்லாத வாழ்வை விரும்பினால் ஆசைகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும். அப்படி விட்டுவிட்ட பின் இவ்வுலகில் அடையக்கூடிய இன்பம் பலவாகும். இனி துறவு அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். முன்னூற்று நாற்பத்தி ஒன்று. யாதினின் யாதினின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். ஒருவன் எந்தெந்த பொருள்களை விலக்குகின்றானோ அந்தந்த பொருள்களால் வரும் துன்பங்களை அடைய மாட்டான். முன்னூற்று நாற்பத்தி இரண்டு. வேண்டின் உண்டாக துறக்கத் துறந்தபின் ஈண்டு இயற்பால பல. இன்பம் வேண்டுமானால் பொருள் ஆசையை விட்டுவிட வேண்டும். பொருள் ஆசையை விட்டுவிட்டால் பயன் மிகுதியாகும். முன்னூற்று நாற்பத்தி மூன்று. அடல் வேண்டும் ஐந்தின் புலத்தை விடல் வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒருங்கு. ஐம்புலன்களை வென்ற துறவிகள் பொருள்களின் மேல் செல்லும் எல்லா ஆசைகளையும் வென்றுவிட வேண்டும். முன்னூற்று நாற்பத்தி நாலு. இயல்பாகும் நோன்பிற்கு ஒன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து.
பொருள்கள் மேல் பற்றில் பற்று இல்லாது இருப்பதே தவத்திற்கு இயல்பாகும். ஒன்றின் மேல் கொள்ளும் பற்றே அத்தவத்தை கெடுப்பதற்கு வழியாகும். முன்னூற்று நாற்பத்தி ஐந்து. மற்றம் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பு அறுத்தல் உற்றார்க்கு உடம்பும் மிகை. பிறப்பறுத்தலை விரும்பியவர்க்கு உடம்பும் தேவையற்றது என்றதன் பின் பின்னர் மேலும் சில பற்றுகள் இதனால் உண்டாகின்றன. முன்னூற்றி நாற்பத்தி ஆறு. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும். யான் எனது என்னும் செருக்கை அறுத்தவன் வானோரினும் சிறந்த நிலையை அடைவான். முன்னூற்று நாற்பத்தி ஏழு. பற்றி விடா இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு. உடல் பொருள் ஆகியவற்றின் மீது பற்று கொண்டவரை பிறவி துன்பங்கள் விடாது பற்றி கொள்ளும். முன்னூற்று நாற்பத்தி எட்டு. தலைப்பட்டார் தீர துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர். முற்றும் துறந்தவரே வீடு பேறு அடைவார்கள். மற்றவர்கள் பிறப்பாகிய வலையில் அகப்படுவார்கள். முன்னூற்று நாற்பத்தி ஒன்பது. பற்றற்ற கண்ணே பிறப்பு அறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். பிறவா நெறியினை அடைய வேண்டுமானால் இருவகை பற்றுகளை விட வேண்டும். இறைவனை பற்ற வேண்டும். முன்னூற்று ஐம்பதாவது திருக்குறள். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. பற்றற்ற இறைவனை மட்டும் பற்றி கொள்ள வேண்டும். பிற பற்றுகளை விட்டுவிடவே இறைவனை பற்ற வேண்டும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், இன்றைய குறளும் பொருளும் என்ற தலைப்பிலே அதிகாரம் முப்பத்தி ஐந்து துறவு என்னும் தலைப்பிலே பேசினார் தக்கோலத்திலிருந்து முனைவர் பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.